காலையில இருந்து ஒரே இடத்துல இருந்து காலு கையெல்லாம் வலிக்குது. எள்ளு போல வெளியே வந்து பார்த்தாதான் ஆளுவ நடமாட்டத்தையே காண முடியுது. சும்மா வெளியே போகாத, அங்க போகாத, குளிச்சதுக்கு குளத்துக்கு போகாத, என்னது வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடந்துக்கிட்டு ஒரு மாதிரி இருக்குது. ஆறு குறுக்கால வாரா? இவளா? வந்ததும் வராததுமா இவளுக்கு முஞ்சிலியா முழிச்சோம்.
ஐயே, கிழவி கோவத்துல வந்துட்டு இருக்குது. நம்ம பாட்டுக்கு திரும்பி வந்த வழியா போவோம். வேற வழியா போய் நெட்டவள்ளிக்கிட்ட அந்த முட்டையை கொடுத்துட்டு தார பைசாக்கு மீன் வாங்கிட்டு வருவோம்.
என்ன இவ என்னைய கண்ட உடனே திருப்பிட்டு போறா? ஏடி, ஏ பொண்ணா பிறந்தவள நில்லு. என்ன இவ காது கேட்காத மாதிரி போறா? ஏடி, நீ கொண்டு வந்தது நான் வாங்கிட்டு ஒண்ணும் போயிட மாட்டேன். ஒருக்க திரும்பி பாரு.
மாமி, நீங்களா? நல்லா இருக்கிறீங்களா? பார்த்து நிறைய நாளாச்சுல்ல.
என்னைய கண்ட உடனே திருப்பிட்டு போறாட்டி. ஆமா, கையில என்னது டப்பா?
இதா? இது முட்டை டப்பா.
ஏடி, நீ ஒரு அஞ்சாறு கோழிய வீட்டுல போட்டு வளர்த்தா என்ன, சும்மா தானே கிடக்கா? கடையில இருந்து லெக்கா முட்டைய வாங்கி என் மோனுக்கு கொடுத்து ஏமாத்தலாம்னா பாக்கா?
ஏன்னா கடையில இருந்து லெக்கா முட்டை எல்லாம் வாங்கி என் மாப்பிள்ளைக்கு கொடுத்து தின்னணும்னு அவசியம் இல்ல. ஏன்னா வீட்லயே கோழி மனம் போல முட்டை விட்டு தான் தருது.
என்ன முட்டையை விற்கக்கா போறா?
பூமாரி வேற படிப்பை முடிக்க போறா. இனி சின்னவ, இனி காலேஜ்ல சேர்ந்து படிக்கவும் போறா. சும்மா இனி விட்ட முட்டை எல்லாத்தையும் தின்னுக்கிட்டே இருந்தோம்னாக்கி அப்புறம் பிள்ளைகளுக்கெல்லாம் யார் கொடுப்பா? அதான் அஞ்சாறு முட்டையை வித்து அதுல வர பைசா கொஞ்சம் வாங்கிட்டு போலான்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்கேன்.
ஆமா ஆமா, இவ முட்டைய வித்து குமர கட்டி கொடுக்க போறா.
சரி, நான் போறேன்.
ஏடி ஏடி நில்லு.
நெட்டவள்ளி பிள்ளைக்கு கொடுக்கணும், ஒரு 10-20 முட்டை இருந்தா தாருங்கக்கான்னு கேட்டா. நேத்தைக்கு ஆறு கோழி போட்டா, அந்தால ஆறு முட்டை எடுத்து வச்சிருக்கேன். அதான் கொண்டு கொடுத்துட்டு போற நேரம் எழுபுற மீனையும் வாங்கிட்டு போனோம்.
ஆறு முட்டை நேத்தை போட்டா கோழி, காட்டு பாப்போம்.
என்னது இந்த கிழவி, முட்டைய அடுத்த வீடு கொண்டு விற்க போறோம்னு சொல்லியாச்சு. அது என்ன திறந்து பாக்கியது? தின்ன பிள்ளைகளுக்கு இனி வயித்துல பிடிக்கணுமா? என்ன பொம்பளை இது?
ஏடி, கலையரசிக்கும் ஒரு பச்சை மான்குட்டி கிடக்குது. அந்த பிள்ளைக்கு முட்டை உண்டா முட்டை உண்டான்னு தேடி தேடி அலையாவ, கிடைக்கல. கொண்டா, இந்த முட்டைய என் பேரனு கொண்டு கொடுக்க.
நாளைக்கெல்லாம் நாளை கழிச்சு நான் கொண்டு வந்து தாரேன். இதை நான் நெட்டவள்ளிக்கு தாரேன்னு சொல்லிட்டேன்.
ஆமா, பெரிய வாக்குறுதி கொடுத்துட்டா இவ. கொண்டா. ஏட்டி நில்லு. ஏட்டி, நான் ஒண்ணும் சும்மா கேட்கல, பைசாக்கு தான் கேட்கேன். ராஜகுமாரி வந்ததும் வாங்கி தாரேன், கொண்டா.
பச்சை பிள்ளைக்குன்னு வேற கேட்டுட்டாவ. இனி இவியலை கடந்து நம்ம கொண்டு போனா ஒரு மாதிரி இருக்கும். சரி, இந்த முட்டையை இவியல்கிட்டயே கொடுத்துட்டு போயிருவோம். சரி மாமி, இன்னாருங்க முட்டை. இத கலையரசி பிள்ளைக்கு கொடுங்க.
சரி மருமவளே, ரொம்ப சந்தோஷம். கேட்ட உடனே தந்துட்டியே. நாங்க முட்டைக்கு வேண்டி எங்கெல்லாம் அலைஞ்சோம் தெரியுமா? ஒரு இடத்துலயும் முட்டை இல்ல.
நம்ம கோகிலா, ஷீலா எல்லாரும் டெய்லி ஒரு 10 முட்டையாவது கொண்டு கொடுக்காவ பிராஞ்சி அவருங்க கடையில. அங்க போனா நல்லா ஃப்ரெஷ்ஷான முட்டை கிடைக்கும்.
கடையில இருந்து அஞ்சாறு முட்டை வாங்கிட்டு வந்தான் இவன். வாங்கிட்டு வந்தது உடைக்கும் போது உள்ளுக்க கோழி குஞ்சு இருக்குது. பார்த்தோம், இனி ஒன்றும் வேண்டான்னு சொல்லிட்டு என்னத்தான் செய்யதுக்கு, பிள்ளைகளுக்கு முட்டையே கொடுக்க மாட்டாவ. சரி, இனி வாரந்தோறும் நீ ஒரு 10 முட்டை தந்துரு, என்ன உள்ள பைசாயே வாங்கிக்க. சரி, நான் கிளம்பேன். ராஜா மாரே வந்ததும் பைசா கொடுத்துடியேனா?
இல்ல, பிள்ளைக்கு தானே கேட்டிய, இருக்கட்டும். இந்த முட்டையை பிள்ளைக்கே கொடுங்க. நான் போறேன், நான் பிறவு பார்ப்போம்.
கோழி வளர்க்காலாம், ஒரே நாள்ல 6 முட்டை 10 முட்டை உன்னோட அள்ளியாலாம். உங்க இருக்கே ஒரு 2 முட்டை நறுங்க தின்னுங்கன்னுட்டு தந்திருக்காளா? ஆ, பைசா உனக்கு தருவேன் போ. எப்படி இருக்கோ முட்டை பாப்போம். சின்ன முட்டையை தந்திருக்காளா பெரிய முட்டையை தந்திருக்காளான்னு. கொள்ளாம் கொள்ளாம், பெரிய பெரிய முட்டை தான் தந்திருக்கா. நல்லா இற வைப்பா போல இருக்குது. சரி சரி, பிள்ளைக்கு தந்திருக்கா, கொண்டு கொடுப்போம்.
வாழ நினைத்தால் வாழலாம், வழியா இல்லை பூமியில். ஆழக்கடலும் சோலையாகும், வாழ நினைத்தால் நீந்தி வா. எக்கா எக்கா, ஏ பத்தக்கா.
வள்ளி.
ஏ லட்சுமி அக்கா, வரும்போது முட்டை எடுத்துட்டு வரேன்னு சொன்னி, வெறுங்கை வீசிட்டு வாரியா? ஏங்க முட்டை எடுக்க மறந்துட்டு வந்துட்டீங்களோ?
இல்ல வள்ளி, நான் வரும்போது கொண்டு வந்தேன். ஏன்னா மாமியார் உண்டுல்ல.
யார் அந்த சுருளி சொர்ணாக்காளா?
ஆமா, அவியதான் பிள்ளைக்கு வேணும்னு கேட்டாவ. அந்தால சரி கொண்டு வந்துட்டே வா கொண்டு கேட்டுட்டாவளேன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டேன் பாத்துக்க. ஒரு நாளைக்கு நீ விடும்போது தாரம்மா என்ன?
அக்கா, என் புள்ள முட்டை இல்லைன்னா ஒரு வாய் சோறு கூட தின்னாதுக்கா. அது இல்லையா உங்கள்கிட்ட கேட்டேன். முட்டை இருந்தாக்கி முட்டையும் சோறையும் இல்லை போல ஏமாத்தி ஏமாத்தி கொடுத்துருவேன். அதையும் கண்டுபிடிச்சி துப்பிடுவா பார்த்துருங்க சோறவத்தைக்கு. சரி, அப்ப நாளைக்கா தருவிய? தாருங்கக்கா.
அண்ணனே எப்படி இருக்கோன்னு தெரியல பத்தியா?
அதான்க்கா, சோமில்லாம ஆஸ்பத்திரியிலலாம் அட்மிட் ஆகி எப்படியோ கஷ்டப்பட்டு அவியலை கொண்டு வந்திருக்கு.
என்னன்னே தெரியல, வர வர ஆளுகெல்லாம் நிறைய பேருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துகிட்டே இருக்குது.
அண்ணனுக்கு ஏற்கனவே கொலஸ்ட்ரால் எல்லாம் உண்டு பார்த்துடுங்க. அந்த அண்ணன் வாயையும் வயித்தையும் கொஞ்சம் கெட்டி கண்ட்ரோலா வைங்கன்னுட்டு பத்தக்கா நல்லா சொல்லுவாவ. சொன்னாலும் மாப்பிள்ளைக்கு அவிச்சு கொடுக்காம இருப்பாவளாக்கா? பாவம், நல்லபடியா காப்பாத்தி எடுத்து கொண்டு வந்துட்டாவ. சரி.
சரி, உள்ள போய் பாப்போம்.
அப்பா கொஞ்சம் சாப்பிடுங்கப்பா, டேப்லெட் சாப்பிடணும். சாப்பாடு எடுத்துட்டு வரட்டா?
எம்மா, ஒன்றும் இல்லட்டி, ஏன் இப்படி பயந்து சாவுதியா?
பிள்ளைகள் சொல்லதை கேளுங்க.
சரி மக்களே, போய் எடுத்துட்டு வா.
இருங்க, நீங்க இருந்தா தான் எங்களுக்கு பலம். ஒன்றும் இல்லை, தைரியமா இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாத்திரை மட்டும் சாப்பிடுங்க ரெகுலரா.
சரி பத்து. ஏ பத்து, பிள்ளைகளுக்கு படிப்பு முடிய போகு. இந்த நேரம் பார்த்து இப்பமே மாப்பிள்ளை பார்த்தாதான் ஒரு 6-7 மாசத்துக்குள்ள கல்யாணத்தை பண்ணி வைக்க முடியும் பிள்ளைகளுக்கு. அதனால இந்த எல்ஐசி காரிக்க மாப்பிள்ளை உண்டுல்ல, அந்த ராபர்ட்டு, அவனுக்கிட்ட கொஞ்சம் சொல்லி வைமா.
எதுக்குங்க வெளியெல்லாம் மாப்பிள்ளை தேடிட்டு இருக்கணும்? அபிக்கு தான் எங்க அண்ணன் மோனுக்கு கொடுக்கணும் நம்ம ஏற்கனவே பேசி வச்சிருக்கோம்ல. அவனும் கை நிறைய சம்பாத்தியம் பண்ணியா வெளிநாட்டுல நல்ல வேலையில இருக்கான். அப்பவே நம்ம வீட்டுக்கு பொண்ணு கேட்டு வந்தவே தானே பிள்ளைகள் 12ஆம் கிளாஸ் படிக்கும் போதே.
சரிதான் சரிதான். சரி, அப்போ உன் அண்ணனுங்க மோயன் எப்போ வெளிநாட்டுலேருந்து வாரான் என்ன ஏதுன்னு கேளு. முறையா எல்லாத்தையும் பேசி எடுத்து முடிவு பண்ணி மூத்தவளுக்கு படபடன்னு கல்யாணத்தை பண்ணி வைப்போம். ஒரு 41 நாள் கழிச்சதும் இளையவளுக்கு இனி பார்க்கணும் இல்லையா? ஆ, ராவட்டுட்ட கேளு என்ன.
சரிங்க.
அப்பா, அப்பா, இந்தாங்கப்பா, சாப்பிடறதுக்கு முன்னால உள்ள மாத்திரையை போடுங்க.
சரி மக்களே, கொண்டா.
இந்தாங்கப்பா.
போதும் மக்களே, தண்ணி என்ன.
இப்ப கொஞ்சம் கூட குடிச்சிட்டு தாருங்கப்பா.
போதும் மக்களே, ஒன்றும் செய்யாது. தண்ணி எல்லாம் குடிச்சாச்சு, தொண்டையை விட்டு மாத்திரை இறங்கியாச்சு.
சரி அப்பா, நீங்க ரெஸ்ட் எடுங்க.
மைனி, லட்சுமி வா. லட்சுமி, நல்லா இருக்குதியா?
என்னை மாத்திரை தின்னுட்டு இருக்கிறீங்களோ? ஆமா அம்மா.
ஆமா வள்ளி, இனி டெய்லி மாத்திரை எடுக்கணும்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லியிருக்காவ பாத்துக்க.
எம்மா வள்ளி, பெரிய உதவி செய்திருக்காம்மா. நீ மட்டும் அன்னைக்கு இல்லைன்னா என் பிள்ளைகளு என்னன்னு இப்படி சொல்லிவிட்டிய? பிள்ளைகளுக்கு கல்யாணம் இருக்கு, அதை பார்க்கணும். இனி அதுவோ பிள்ளையெல்லாம் பெத்து தரோம், அதோட கூட கொஞ்சம் விளையாடணும். எவ்வளோ வேலை இருக்கு. ஆ, சும்மா விட்டுருவாவளா? இருங்க அண்ணே.
ரொம்ப பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கியாவ. இவரு எப்பவும் பேசியாரு வள்ளி.
ரொம்ப ஒன்றும் பேசலம்மா. என் ரெண்டு பிள்ளைகளுக்கும் சீக்கிரத்துல கல்யாணத்தை பண்ணி வச்சிட்டேன்னா நான் நிம்மதியா இருப்பேன் பார்த்துக்க.
என்ன அவசரம் அண்ணே? பிள்ளைகளுக்கு இனி வேலையெல்லாம் பார்த்து அதுவும் கை நிறைய கொஞ்சம் சம்பாத்தியம் பண்ணணும், ஒரு நகை நட்டெல்லாம் வாங்கணும்னு ஆசைப்படும்ல அண்ணே. ஆமா, நகை போற போக்க பத்தியா தங்கம் வாங்க முடியுமா? நானும் என் பிள்ளைகளுக்கு ஒரு 10-15 பவுன் நகைய வாங்கிடலான்னு ஆசையோட இருந்தேன் பாத்துக்க. ஆமா மைனி, நானும் 1 லட்ச ரூபா லோனுக்கு எழுதி கொடுத்தேன். ஆக அது வரதுக்குள்ளால தங்கம் விலை ஏறுன ஏத்தத்தை பத்தியலா?
ஏக்கா, என்னதான் தங்கம் 100 பவுனு 200 பவுனுன்னு ஒரு பிள்ளை போட்டு கெட்டி கொடுத்தாலும், என்னதான் 100 பவுனு 200 பவுனுன்னு பொம்பளை பிள்ளைகளுக்கு போட்டு விட்டாலும், மேக்கப்பு கூப்பிட்டுறியாவளா? மேக்கப் காரிகளு இந்த கவரிங் கோல்டுல எல்லாம் நிறைய வச்சிருக்கியாவ. இந்த துணிக்கு இதுதான் போடணும்னுகிட்டு அதுதான்க்கா அந்த பிள்ளைகள் போடுவு.
ஆமா, இப்ப எல்லாம் அப்படிதானே போடியாவ. போன வாரம் கூட இந்த கௌரி கடைக்காரருக்கு மவளுக்கு கல்யாணத்துக்கு எம்மா அந்த பிள்ளைக்கு எக்கச்சக்க நகை உண்டு. முகூர்த்தத்து நேரத்துக்கு மட்டும்தான் அவ்வளவு நகைய போட்டாவ. முந்தின நாள் போய் பார்த்தா அந்த ரோஸ் கலர்ல அந்த ஒரு மீடி எல்லாம் போட்டிருக்குது. கழுத்துல காத்துல கையிலன்னு ஒரு இடத்துலயும் ஒரு பொட்டு தங்கம் கூட கிடையாது. நானும் வைர நெக்லஸ் போலுக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். அதுக்கு பிறகு பார்த்தா அது அந்த மேக்கப் ஆர்டிஸ்ட் அவிய நிறைய கொண்டு வருவாங்களா இல்லையா, அந்த துணிக்கு மேட்சா அப்படி போட்டுட்டு தலையிலயும் பூ வைக்காவ இல்ல, தலையிலயும் என்னத்தெல்லாமோ அங்கங்கன்னு ஒட்டி வச்சுட்டு போயிரியாவ.
சரி, எனக்கு உடம்ப பார்த்துக்கிடுங்க. வேளா வேளை மாத்திரை எல்லாம் சரியா சாப்பிடுங்க. ஒன்றும் இல்லை. ஆ, பிள்ளைகள் தான் ரெண்டு வாரம் டாக்டர் ஆவியாச்சுல்ல? ஆமா வள்ளி, என் ரெண்டு பிள்ளைகளும் நான் நினைச்ச மாதிரியே டாக்டர் ஆவியாச்சு. இனி கொஞ்ச நாள் தான் அந்த படிப்பெல்லாம் இருக்கு. ஆ, அதனால என் மூத்த மொழுகு எங்கேயா ஒரு நல்ல குடும்பத்துல ஒரு நல்ல பையனா பார்த்து கொஞ்சம் சொல்லுமா. உன் பழக்கத்துல உன் ஃப்ரெண்ட்ஸு அப்படி யாராவது உண்டுனாக்கி கொஞ்சம் சொல்லி வை. என் பிள்ளைகள் ரெண்டு பேருக்கும் ஆளுக்கு 50 50 பவுனு நகை போடுவேன். டாக்டருக்கு படிக்க வச்சிருக்கேன். ஒரு பிள்ளைக்கு இந்த வீட்டை எழுதி கொடுப்பேன். இன்னொரு பிள்ளைக்கு இந்த கொல்லை பக்கத்துல கொஞ்சம் இந்த வயல் இருக்கு, அது தென்னை மரம் எல்லாம் நட்டு.
எப்பா, எனக்கு இப்ப கல்யாணம் வேண்டாம்ப்பா. தங்கச்சிக்கு முதல்ல கல்யாணத்தை பண்ணி வைங்க. அவளுக்கு தானே மாப்பிள்ளை ரெடியா இருக்கு.
யார், நம்ம மகிழனா?
ஆமா வள்ளி, புள்ள 12ஆம் கிளாஸ் படிக்கும் போதே உங்க பிள்ளைய கெட்டி தந்துருங்கன்னு தட்டை தூக்கிட்டு வந்தாவ.
இருமுதி அக்கா.
எள்ளு போல அந்த தண்ணி மாத்தி குடிச்சிட்டேன் பாத்துக்க, ஒரே இருமல். ஆமா, பிறகு இப்ப எனக்கு அண்ணனுங்க மோகன் நல்ல வேலைக்கு போயிட்டான், என் பிள்ளையும் படிப்பு முடிச்சிட்டாளா. அதனால எங்க அண்ணன்ட்ட பேசி எடுத்து இனி என் அண்ணனுங்க மோகனுக்கு தான் இந்த சின்னவளை கெட்டி கொடுக்கணும் பாத்துக்க.
சரி சரி, ரொம்ப சந்தோஷம்க்கா, எல்லாம் நல்லபடியா நடக்கும். சரி, நாங்க இனி கிளம்பட்டா?
சரி வள்ளி, மாப்பிள்ளை நல்லா இருக்கா இல்லையா? புள்ள நல்லா இருக்கா?
எல்லாரும் நல்லா இருக்காவக்கா. பிறகு நான் போயிட்டு நாளைக்கு வாரேன்.
சரி மைனி, நானும் இனி போயிட்டு வரேன்.
என்ன தரகரே, என் பிள்ளைக்கு சம்மந்தம் பார்க்க சொன்னேன். அன்னைக்கு அஞ்சாறு போட்டோவை கொண்டு வந்து காட்டிட்டு போனிய. அதுக்கு அடுத்தது ஒன்னு அந்த பக்கம் காணேல. என்னண்ணே, நீங்க சொந்தத்துக்குள்ளேயே பொண்ணை பார்த்து பேசி முடிச்சு வச்சுக்கிட்டு என்ன வந்து விளையாட்டா காட்டுறியா? சொந்தத்துக்குள்ளையா அப்படின்னு உன்னிட்ட யாரு சொன்னா? ஆமா, உங்க தங்கச்சிக்கு அம்மா டாக்டருக்கு படிக்கலாம்ல, அந்த பிள்ளை ஏற்கனவே நீங்க பொண்ணெல்லாம் கேட்டிருக்கிறீங்களா இல்லையா? யாரு எனக்கு அம்மையா சொன்னா? ஏதோ சின்ன வயசுல விளையாட்டுக்கு சும்மா சொன்னது, அதையெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு எனக்கு அம்மா இப்படியா சொன்னா? ஏம்மா?
லேல, என் பிள்ளைய ஏமாத்தாதல. உனக்கு வேண்டி என் பிள்ளைங்க மேல கோவத்தை காட்டி அவளுக்கு சேர வேண்டிய சொத்து பத்து ஒன்னையும் நான் கொடுக்கல. உனக்கு தான் எல்லா சொத்தையும் தந்தேன். இப்ப அவளுக்கு பிள்ளைய ஏற்கனவே நம்ம பேரனுக்கு பொண்ணு கேட்டு வச்சிருக்கோம். இந்த நேரத்துல அவளும் அதை நம்பி இல்லையா இருப்பா? ஆ லே, மாத்தாதல.
சரி, நீங்க பேசுங்க, நான் இனி போயிட்டு வரேன். உன் வாயை கொஞ்சம் மூடுவியா?
லேல, ஏறு பத்து மாப்பிள்ளை சோமில்லாம ஆஸ்பத்திரியில 20 நாள் கொண்டு வச்சிட்டு இருந்தால ஒரு நாளாவது வந்து எட்டி பாத்தியா? நான் அன்னைக்கு போய் பார்த்துட்டு வரும்போது என்ன வருத்தப்பட்டா என் பிள்ளை.
ஏம்மா, நீ சும்மா இரு. ஏன்னா மோய் கனடால வேலை பாக்கியான். இங்கேரு, ஒரு மாசத்துக்கு 5 லட்சம் 6 லட்சம் சம்பளம் வாங்கியான். அதனால கனடால அங்கேயே இருக்கிய பிள்ளைய தான் நான் பார்த்து அவனுக்கு கெட்டி வைக்க போறேன்.
லேல, ஏற்கனவே உன் தம்பி அந்த ரோஸை கல்யாணம் பண்ணிக்கிட்டு லண்டன்லயே கிடக்கான். அம்மா அங்க இருக்காளா இல்லையான்னு பார்க்கறதுக்கு வாரதில்ல, மூத்த பிள்ளைய பார்க்கறதுக்கு வாரதில்ல. அதையும் பாட்டி தாத்தா கிட்ட விட்டுக்கிட்டு அங்கேயே கிடக்காவ, பணம் தான் கதின்னு கிடக்காவ. நாளைக்கு உனக்கு அந்த நிலைமை வேணுமால? நீ பெத்து வச்சிருக்குது ஒரே ஒரு பையன் இல்லையால?
ஏம்மா, உனக்கு வேலை என்னதோ அதை மட்டும் பாரு போ.
இல்லை, இப்படி செய்யாதல. இல்லை, என் பிள்ளைங்க வயித்துல அடிக்காதல. 10-50 பவுன் நகை அன்னைக்கே செய்து வச்சுட்டேன்னு சொன்னாலாவா லே.
50 பவுனு நகை போ அப்புறம்.
என் மகன் இப்படி பணத்துக்கு அலந்துட்டானே. ஐயே, இதை எப்படியாவது மகிழனுக்கிட்ட சொல்லியே ஆகணும். என் பேரன் வரட்டு. என்ன இருந்தாலும் என் பேரனுக்கு மனசுக்குள்ள அபிதானே இருக்கா. அவன் மனசை மாத்த முடியாதுல்ல. நீ உன் நாடகத்தை நடத்து, எனக்கு தெரியும் எப்படி இந்த கல்யாணத்தை பண்ணி வைக்கணும்னு.